ஹாய் மக்களே, ராயல் லேண்ட்ஸ் அண்ட் ஹோம்ஸ், நான் உங்கள் ஜாகிர். உங்களுக்கான முதலீடு சரியான இடத்துல இருக்கணும், அதுவும் சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கணும். மெயினாக வந்து நம்ம லாபகரமான ஒரு இடத்துல முதலீடு பண்ணணும்னு நினைப்பீங்க, அவங்களுக்கான வீடியோ தாங்க இது. எந்த இடத்துல முதலீடு பண்ணால் எப்படிப்பட்ட வளர்ச்சி இருக்கும், எந்த இடத்துல ஏன் முதலீடு பண்ணுங்கிறதுக்காக விரிவாக ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்த்து சென்னையை வந்து பல மக்கள் வந்து தெரியாத மக்கள் நிறையா மக்கள் இருக்காங்க. ஏன்னா சவுத்தை பொறுத்த வரைக்கும் அபரிவிதமான வளர்ச்சி, நார்த்தில் ஒரு மீடியமான வளர்ச்சியில் தான் இன்றைக்கி வரைக்கும் மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயங்களெல்லாம் உடச்சி தகர்த்து இன்றைக்கி நார்த்து சென்னை ஒரு அபரிவிதமான வளர்ச்சியில் இன்றைக்கி கால் தடம் பதிச்சுட்டு வருது. அதோடைய முதல் கட்டமாக ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேங்க. மாதாவரம் தெரியாத மக்கள் இங்கே இருக்க வாய்ப்பு இல்லை. நார்த்து சென்னையில் நிறையா மக்கள் வந்து மாதாவரம் தெரிஞ்ச மக்கள் தான் இருக்கிறாங்க, வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா மக்களும். இதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, மாதாவரத்தை 2020 வந்து நாங்கள் சதுரடி 2500 2600 ரூபாய்க்கு நீங்கள் சேல் பண்ணோம். இன்றைக்கி மாதாவரத்தில் சதுரடி 7000 8000. இதுதாங்க சரியான முதலீட்டுக்கான சரியான இடம். ஏன் இதை சொல்ல வரேன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச பட்ஜெட்டில் பெரிய லாபம் சம்பாதிக்கணும்னு பல மக்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அதுக்கான இடம் தெரியாது, அதுக்கான கைடன்ஸ் இருக்காது, அதுக்கான பாதையும் தெரியாமல் குழப்பத்திலே இருப்பாங்க. நம்ம வந்து சவுத்தில் எங்கேயாச்சும் ஈசிஆரில் நம்ம வந்து இடத்த வாங்கலாமா, அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாம்பரம் சரௌண்டிங்கில் லேண்டு வாங்கலாமா அப்படின்னு பல மக்கள் குழப்பத்தில் இருப்பாங்க. இது வந்து ஈஸியான ஒரே ஒரு விஷயங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் 2500 3000 ரூபா வித்த மாதாவரம் இன்றைக்கி நான் சொல்ல வேணாம், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள், நான் சொல்கிறத நம்பவே வேணாம். 7000 ரூபா 8000 ரூபா இல்லாமல் லேண்டு சதுரடி வாங்கவே முடியாது மாதாவரத்தில். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வளர்ச்சி. நாங்கள் விற்ற இடம் 2500 2600 ரூபாய்க்கு எங்கள் கிளைண்ட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சதுரடி 4500 5000 ரூபா சம்பாதிச்சிருக்காங்க. இதை நாங்கள் கண்ணு முன்னாடி இந்த விஷயத்த எங்களோட கிளைண்ட்டுகிட்டயே பேசப்படுறோம். சரி, ஓகே, இந்த விஷயம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து முதலீட்டாளர்கள் முதலீடு பண்ணாங்க, சம்பாரிச்சாங்க. அடுத்த கட்ட மக்கள் இருக்காங்க, எங்கிட்ட ஒரு 10 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா இருக்குதுங்க, நான் அதை எங்கே முதலீடு பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. மாதாவரம் இப்படி ஒரு வளர்ச்சி இருக்குதுன்னா, மாதாவரம் சார்ந்திருக்க ஏரியா புழல், காவாங்கரை, ரெடில்ஸு, சோழாவரம் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ஏரியாவும் ஒவ்வொரு ரேட் மாறிடுச்சு. இன்றைக்கி வந்து புழலில் வந்து சதுரடி 4500 ரூபாங்க, காவாங்கரையில் 4500 ரூபா விற்கிது. ரெடில்ஸில் மெயின்ல எல்லாம் எடுத்துட்டிங்கன்னா 3000 ரூபாய்க்கு கம்மியாக லேண்டே கிடையாது. 3000 டு 3500 ரூபாய்க்கு லேண்டே இல்லை, அவ்வளோ ரேட் ஏறிடுச்சு. இன்றைக்கி சோழாவரத்தில் சதுரடி 3000 ரூபா 3500 ரூபா விற்கிது மெயினில். அப்போ இதெல்லாம் மாற்றத்துக்கான காரணம் என்ன தெரியுங்களா? நம்ம மாதாவரத்தில் 7000 ரூபா 8000 ரூபா லேண்டு வாங்க முடியாமல் இந்த மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் இருக்க ஏரியாவில் இடங்கள் வாங்குறாங்க. இதே போல தாங்க மாதாவரம் சார்ந்து இருக்க ஏரியாவும் வடபெரும்பாக்கம், விளாங்காடு பாக்கம், அதே சமயம் சிறுங்காவூர், பெருங்காவூர் இந்த ஏரியாவில் உங்களோட முதலீடுகளை பண்ணுங்க. ஏன்னா இங்கே எப்படி விலைகள் ஏறுச்சோ அதே மாதிரி 100% இந்த ஏரியாவும் ஏறும். ஃபார் எக்ஸாம்பிள், கொரோனா முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புழலில் வந்து புழல் காவாங்கரில் 2000 ரூபா 1800 ரூபா தான் சதுரடி விலை. ஆனால் இன்றைக்கி என்ன விலை? 4000 ரூபா 4500 ரூபா விற்கிது.
அதே சமயம் விளாங்காடு பாக்கம், சிறுங்காவூர், பெருங்காவூரில் சதுரடி 500 ரூபா 600 ரூபாய்க்கு வந்துச்சு. இன்றைக்கி சதுரடி விலை 1500 ரூபா. இப்போ லோ பட்ஜெட்டில் ஒருத்தவங்க லேண்டு பார்க்குறாங்கன்னா அவங்க வந்து ஹை பட்ஜெட் வாங்க முடியாது, ரொம்ப சிரமப்படுவாங்க. அதே சமயம் ஹை பட்ஜெட் வச்சுருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லேண்டு மெயினில் வாங்கலான்னு பார்க்கும்போது லேண்டு சின்னதாக கிடைக்கும். லாப விகிதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு ஒரு சொத்து வாங்குறீங்க. அந்த 5000 ரூபாய்க்கு ஒரு சொத்து வாங்கி ஒரு 2 வருஷம் கழிச்சு 2 வருஷம் வெயிட் பண்ணி நீங்கள் விற்கிற போது ஒரு 5500 ரூபாய்க்கு விற்கிற போது உங்களுக்கு லாபம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 சதுரடிக்கு 5 லட்ச ரூபா தான் கிடைக்கும். ஆனால் எந்த ஏரியாவில் லேண்ட் ரேட்டு கம்மியாக இருக்குதோ அங்கே லேண்டும் பெருசாக வாங்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு விளாங்காடு பக்கத்தில் ஒரு 1500 ரூபாய்க்கு நீங்கள் லேண்டு வாங்குறீங்க. அந்த லேண்டு அடுத்த 2 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய்க்கு விற்கும். உங்களுடைய லாப விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா உங்களுக்கு லாபம் தரும். அதே சமயம் பட்ஜெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க தெரியுங்களா, அந்த பட்ஜெட்டோடைய காஸ்ட்டும் கம்மியாக இருக்கும். இதை சிட்டியில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற போது ஒரு 1000 சதுரடி 5000 ரூபாய்க்கு நீங்கள் சிட்டிக்கு பக்கத்தில் இடம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப பக்கத்தில் வாங்கணும்னு சொல்லி வாங்கும்போது 5000 ரூபா 50 லட்ச ரூபா ஆகும். அதே வந்து சிட்டியிலேருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு 4-5 கிலோமீட்டர் தள்ளி கொஞ்சம் இடம் வாங்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 50 லட்ச ரூபாய்க்கு ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000 சதுரடி இடம் வாங்கிடலாம். இதோடைய லாப விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் வந்து 5 லட்ச ரூபா கிடைக்கும். ஆனால் இதோட லாப விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 20 லட்ச ரூபா கிடைக்குங்க. என்ன காரணம்னா நம்ம வாங்கக்கூடிய இடம் எப்படிப்பட்ட இடத்துல வாங்குறோம், எந்த மாதிரி பர்பஸ்க்கு வாங்குறோம், என்ன தேவைக்கு வாங்குறோங்கிறது ஒரு விஷயம் இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன்னா, நல்ல முதலீட்டுக்கான இடம் வந்து பார்த்தீங்கன்னா வட சென்னையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதாவரம் சார்ந்து இருக்க ஏரியா மிக முக்கியமான ஏரியா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மக்கள் வந்து இது வந்து சிட்டியிலிருந்து கொஞ்சம் தள்ளி கிராமம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்டயே சொல்கிறாங்க. கிராமம் மாதிரி இருக்கிறனால தாங்க 1500 ரூபாய்க்கு கிடைக்குது. இதே வந்து உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கிடைக்கிற மாதிரி எல்லாமே கை கட்டுற தூரத்தில் கிடைக்கிற மாதிரி இருந்தால் 7000 8000 ஆயிருமே. அப்படி எப்படி அங்கே 1500 ரூபாய்க்கு இடம் கிடைக்கும்? நீ ஃபார் எக்ஸாம்பிள் விநாயகபுரம் ஆகட்டும், கொளத்தூர் ஆகட்டும், இதெல்லாம் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு அவுட் ஆஃப் சிட்டி தான். கொளத்தூர் விநாயகபுரம்லாம் வர்றது கொஞ்சம் யோசிப்பாங்க ஒரு 15 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம். இன்றைக்கி கொளத்தூரில் வந்து சதுரடி 12,000 11,000 விற்கிது, விநாயகபுரத்தில் 7,000 ரூபா விற்கிது. நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு சரியான இடமா இருக்குதா? மெயினாக இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன நினைச்சாங்கன்னா சிட்டியை விட்டு தூரமாக போய் இடம் வாங்கணும், ஒரு 50 கிலோமீட்டர் தூரமாக போய் வாங்கணும், அது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஆனால் வந்து சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது என்னென்னா சிட்டிக்கு பக்கத்தில் பண்ணி அந்த சொத்தை போய் பார்த்துட்டு வர மாதிரி இருக்கணும். அதே சமயம் அந்த சொத்தோடைய வேல்யூ கூடக்கூடிய இடமாவும் இருக்கணும். நிறையா மக்கள் அது தெரியாமல் என்னமோ இடம் வாங்குறோங்கிறதுக்காக எதோ இப்போ வந்து கையில் வந்து பணம் இருக்குதுங்கிறதுக்காக ஃபார்ம் லேண்டெல்லாம் வாங்குறேங்கிறாங்க. ஃபார்ம் லேண்டு வாங்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அபரிவிதமான பணங்கள் நம்ம கையில் இருக்கணும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் நம்ம வந்து அபரிவிதமாக பணம் இருக்கணும், நம்ம ஒரு லக்ஸரி லைஃப்பில் இருக்கணும் அப்படிங்கிறவங்க ஃபார்ம் லேண்டு வாங்கினா அது கண்டிப்பாக சூட்டபுள் ஆகும். நம்ம ஒரு மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க வந்து சிட்டிக்கு பக்கத்தில் இடம் வாங்குறது மிக சிறந்ததாக இருக்கும். நிறையா விஷயம் மனசில் இருந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய